ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
அதாவது அஜித்குமாருடைய குடும்பத்தை பிச்சைக்காரங்க அப்படின்னா முதல்வர் நினைக்கிறாரு. ஆனா இந்த விஷயத்துல ஜீரோ எஃப்ஐஆரும் வரல, எழுத்து மூலமான எஃப்ஐஆரும் வரல. ஆனா ஓரலா அவங்க சொன்ன உடனேயே இவங்க வந்து ஆக்ஷன் எடுத்துக்கிறாங்க. இங்கதான் இன்னொரு முக்கியமான ஆங்கிள் வருது. தனிப்படைனா உங்களுக்கு வந்து எல்லாரையும் போட்டு அடிக்கிறது கிடையாதுங்க. எங்க அடிக்கணும், எப்படி அடிக்கணும், எவ்வளவு நேரம் அடிக்கணும், அவங்களுக்கு எப்ப தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கு. Tamil Nadu is out of control for Delhi அப்படின்னு மாறுதட்டிக்கிட்டாரு இல்லையா? இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய காவல்துறையே தமிழ்நாடு முதல்வருடைய கண்ட்ரோலில் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டு இருக்கு. இந்த தனிப்படையினுடைய அராஜகமான ஆக்டிவிட்டினால்தான் நீங்க வந்து அஜித்குமார் மாதிரி ஒரு இன்னசென்ட், எந்த பாவமும் எந்த குற்றமும் செய்யாத ஒரு உயிர் போனது தமிழ்நாட்டுல. இது வந்து மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். அவருக்கு மட்டும் தைரியம் இருந்துச்சு சொன்னா சங்கர் ஜிவாலைய வேலை விட்டு நீக்கணும். முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து அந்த குடும்பம் என்ன இழந்தது அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லையேங்கிறது எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. அப்பயும் கூட அவங்க அந்த குடும்பம் அந்த நஷ்ட ஈடை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்றால் அது ஏழ்மையின் காரணமாக பெற்றுக்கொண்டார்களே தவிர நமக்கு நியாயம் வழங்கி கிடைத்து விட்டது அப்படிங்கிறதுனால இல்ல. ஏன் முதல் குடும்பம் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? துணை முதல்வரும் முதல்வரும் மட்டும்தான் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுமா? முதல்வருடைய மருமகன் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? ஏவா வேலு மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? துரைமுருகன் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? KN மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? நாங்க சம்பாதிக்க கூடாதா? நாங்க 50 ரூபாய் சம்பாதிச்சா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் வாசுதேவன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்
வணக்கம் தமிழ்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை மீட் பண்றோம். ஆனா ஒரு சுவாரஸ்யமான செய்தியோட உங்களை மீட் பண்றது ரொம்ப சந்தோஷம். அஜித் குமாரின் வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு. இந்த வழக்குல சிபிஐக்கு மாற்றம் கொடுத்து இதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன கொடுத்திருக்கீங்க அப்படின்னு கோர்ட் வந்து ஒரு சாட்டை அடி வந்து கொடுத்திருக்காங்க தமிழக அரசுக்கு. இந்த கேஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த மேட்டர்ல இன்னைக்கு அந்த ஜான் சுரேஷ் அப்படிங்கிறவர் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்கணுமா இருந்தது. இந்நேரம் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன், நான் இன்னும் பார்க்கல. எஃப்ஐஆர்ல என்ன பதிவு பண்ணியிருக்கோ அதுக்கு முற்றிலும் முரணான பல சமாச்சாரங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். முதல் நாள்ல இருந்தே இந்த கேஸ் மேல எனக்கு ரொம்பவே சந்தேகம் இருந்தது. அதை தான் இந்த ஜான் சுரேஷனுடைய ரிப்போர்ட் வந்து அதுதான் கொடுக்க போறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல வந்து முக்கியமா நான் பாக்குறது வந்து இது நிறைய பேர் கேட்கறதும் இதே தான். அதாவது இதுல வந்து நிறைய பேரை இன்னும் விசாரிக்க அவசியம் இருக்கு. எஸ்பெஷலி இந்த நிகிதாங்கிற பெண்ணை விசாரிச்சாங்களாங்கிறது தெரியல, டிஎஸ்பி விசாரிச்சாங்களாங்கிறது தெரியல, எஸ்பி விசாரிச்சாங்களா தெரியல. அதே மாதிரி அந்த நிலையத்தினுடைய சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் இருப்பார் எஸ்பி, அவரை விசாரிச்சாங்களா அப்படிங்கிறது தெரியல. இது மாதிரி பல்வேறு பேரை விசாரிச்ச பிறகுதான் உண்மை தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி தான் பாக்குறாங்க. உண்மையிலேயே அவங்க வந்து காலையில 9 மணிக்கு ஒரு இடத்துல 9 மணிக்கு நாங்க வந்து கோயிலுக்கு வந்தோம் அப்படிங்கிறாங்க, இன்னொரு இடத்துல 9 மணிக்கு நாங்க வீட்டை விட்டு கிளம்பினோம் அப்படிங்கிறாங்க. வீட்டை விட்டு கிளம்பி அவங்க அந்த இதுக்கு லேபரேட்டரிக்கு போய் கிளினிக்கல் லேபரேட்டரியில போய் அங்க அவங்க அம்மா வந்து அப்ஜெக்ஷன் பண்ண பிறகுதான் அவங்க வந்து கோவிலுக்கு வராங்க. கோவிலுக்கு வரும்போது 11 o'clock மேல ஆயிடுறது. ஸோ இது ஒரு ப்ராப்ளம். ரெண்டாவது வந்து 3 மணிக்கு மேலதான் அவங்க வந்து திருபுவனத்துல புகார் கொடுக்குறாங்க, சிவகங்கையில புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க அந்த தனிப்படை, அதுக்கப்புறமா அன்னைக்கு ஈவினிங் தான் தனிப்படை வந்து ஆரம்பிக்கிற அந்த கண்ணன் அப்படிங்கிற ஒரு இதுல தலைமையில தனிப்படை இந்த கேஸை எடுக்கிறது. தனிப்படை இந்த கேஸை ஏன் எடுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது கம்யூனிட்டி சர்வீஸ் ரிஜிஸ்டர் தான் பண்ணிருக்கிறாங்க, ஏன் எஃப்ஐஆர் போடல? அதாவது கம்யூனிட்டி சர்வீஸ் சிஎஸ்ஆருக்கும் எஃப்ஐஆருக்கும் ஒரு முக்கியமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, எஃப்ஐஆர் அப்படிங்கிறது காக்னைசபிள் அஃபென்ஸுக்காக போடப்படுகிற முதல் தகவல் அறிக்கை. காக்னைசபிள் அஃபென்ஸ்னா என்ன? அதாவது உண்மையிலேயே தீர விசாரித்து அறியப்பட வேண்டிய ஒரு சமாச்சாரம். சிலதெல்லாம் தீர விசாரித்து அறியப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது கொஞ்சம் கடுமை இல்லாத குற்றங்கள், கடுமையான குற்றங்கள் அப்படிங்கிறது. இது கடுமை இல்லாத குற்றம் அப்படின்னு சொன்னாதான் நீங்க சிஎஸ்ஆர் போடுவீங்க. இந்த 9 பவுன் நகை திருடப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த பெண்ணு ஓரலாக புகார் கொடுக்கும்போது, இப்பெல்லாம் நீங்க ஓரலா சொன்னாலும் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாலும் கூட எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி தான் ஆகணும். ஜீரோ எஃப்ஐஆர் கான்செப்ட் கூட இப்ப வந்திருக்கு. பாரதிய நியாய சம்ஹிதா படி ஜீரோ எஃப்ஐஆர் அப்படிங்கிற கான்செப்ட் இப்ப வந்திருக்கு. அது ஜீரோ எஃப்ஐஆர்னா எஃப்ஐஆர் இல்லாமல் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ஒரு காவல் நிலையத்துக்கு வேணாலும் நீங்க போயிட்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியும். நீங்க எஃப்ஐஆர் கொடுத்தாச்சுன்னு சொன்னா அந்த எஃப்ஐஆர்னுடைய தகவல் படி, அதை என்னென்ன நீங்க தகவல் கொடுத்துருக்கீங்களோ அதன்படி அந்த எஃப்ஐஆர் அந்த சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அனுப்பப்பட்டு விடும். ஆனா இந்த விஷயத்துல ஜீரோ எஃப்ஐஆரும் வரல, எழுத்து மூலமான எஃப்ஐஆரும் வரல. ஆனா ஓரலா அவங்க சொன்ன உடனேயே இவங்க வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க. இங்கதான் இன்னொரு முக்கியமான ஆங்கிள் வருது. என்ன ஆங்கிள் அப்படின்னா, நார்மலி என்ன ஆகும், ஒரு சின்ன சமாச்சாரம், அதாவது ஒரு நகை திருட்டு போறது இல்லைன்னா யாரு கூடயோ ஒரு கை கலப்பாச்சு சண்டை ஆயிடுச்சுன்னு சொன்னா இதுக்காக தனிப்படையெல்லாம் அமைக்க மாட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க பாருங்க, ஒரு விசேஷமான ஒரு மோசடி என்ன அப்படின்னா, தனிப்படை அப்படிங்கிற ஒரு பர்மனன்ட் அமைப்பையே நாம இங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இதுலதான் எனக்கு அப்ஜெக்ஷன், என்னுடைய ஒரே அப்ஜெக்ஷன் இதுதான். எதற்கு தனிப்படைங்கிறது நீங்க பர்மனண்டா வச்சுட்டு இருக்கீங்க? தனிப்படை எப்பொழுது அமைக்கப்படும்? ஒரு பெரிய குற்றம் நடக்கிறது, குற்றம் நடந்த உடனே இந்த குற்றவாளிகள் தப்பிச்சு இங்கே ஓடி போயிடுறாங்க, அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க தனிப்படை அமைக்கலாம். எப்படி நம்ம வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை விஷயத்துல வந்து தனிப்படை அமைச்சு எங்கெங்கெல்லாமும் போயிட்டு, ஏன் கடப்பா வரைக்கும் போயிட்டு அந்த சீசிங் ராஜாவெல்லாம் கூட்டிட்டு வரலையா, அது மாதிரி பண்ணலாம். அல்லது திருடு களவு போன நகைகள், சி ஃபார் எக்ஸாம்பிள் கேஷ் கொள்ளை அடிச்சுட்டான், கேஷ் வந்து 100 கோடி ரூபாய் கேஷ் எங்கேயோ எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை கண்டுபிடிக்கிறது தனிப்படை அமைக்கலாம். ஒரு சாதாரண ஒரு நகை விஷயத்துக்கு ஒரு காவலாளி கூட ஒரு 100 ரூபாய்க்கு நடந்த சண்டைக்காக நீங்க தனிப்படை அமைச்சிருக்கீங்க அப்படின்னா அது ரொம்ப தப்பு. தனிப்படை அமைக்க அவசியமே இல்லை. ஏன்னா இது வந்து உங்க கான்ஸ்டபிள், அந்த எஸ்ஐ, சப் இன்ஸ்பெக்டரு, அந்த இன்ஸ்பெக்டர், இந்த காவல் நிலையத்துல இருக்கிற அதிகாரிகள் தனியாவே வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் என்ன நடந்திருக்கு, யாரு சஸ்பெக்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் உடனே சூப்பரிண்டென்டென்ட்டை மீறி டிஎஸ்பி ஆர்டர் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா சூப்பரிண்டென்டென்ட்டுக்கு தெரியாது, டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வேற யாருக்குமே தெரியாது, ஆனா டிஎஸ்பிக்கு தெரியும். டிஎஸ்பி வந்து ஆர்டர் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா இந்த ரிப்போர்ட்டிங் ஹைரார்கி இல்லையா, இந்த ஹைரார்கியையும் மீறி செயல்பட்டது ஏன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. அதாவது சில பேர் சொல்றாங்க லதா அப்படின்ட்டு யாரோ டெல்லியில இருந்து பேசினாங்க, இங்க தமிழக தலைமை செயலகத்துல யாரோ ஒரு ஐஏஎஸ் ஐஆர்எஸ் ஆபீசரா அது மாதிரி யாரோ சொல்றாங்க, அவங்க சொல்லித்தான் நடந்திருக்கு அப்படின்னுட்டு. அதாவது இந்த பெண் எவ்வளவு செல்வாக்கு மிக்கவர் அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். அவ்வளவு செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறதுனாலதான் இந்த, அதாவது டிஜிபி தெரியாம, டிஜிபி ரொம்ப பெரிய போஸ்ட், டிஜிபி, ஏடிஜிபி, அதுக்கப்புறமா எஸ்பி, இவங்க எல்லாருக்குமே தெரியாம ஒரு டிஎஸ்பி கிட்ட சொல்லி அவர் அதை தனிப்படைய கூப்பிட்டு அந்த தனிப்படை வந்து இவரை கொக்கி போட்டு கூட்டிட்டு போய் அடிச்சு துன்புறுத்தி 3 பேர், நிதிஷ்குமார், இன்னொரு குமார், அவனுடைய தம்பி, அண்ணன் எல்லாரையும் கூட்டிட்டு போயிட்டு அடிச்சு துன்புறுத்தி பயங்கரமான மோசமான முறையில அவங்களை தாக்கி நடுவுல ஸ்டேஷன் சூப்பரிண்டென்டென்ட், அதாவது அந்த இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இல்ல அவர் வந்து எடுக்கலன்னு சொல்றாரு அஜித் குமார், நகையை நான் எடுக்கலன்னு சொல்றாருன்ட்டு டிஎஸ்பி சொல்றாரு. அப்போ கூட டிஎஸ்பி என்ன சொல்றாரு, இல்ல இல்ல நீங்க அடிச்சு உண்மையை வரவழைங்க, கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா இந்த பெண், புகார் கொடுத்த பெண் எவ்வளவு பவர்ஃபுல்லாக செல்வாக்கானவராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், நம்ம இதைத்தான் கவனிக்கணும். சோ தனிப்படை அப்படின்னு போட்டு, ஆனா தனிப்படைனா உங்களுக்கு வந்து எல்லாரையும் போட்டு அடிக்கிறது கிடையாதுங்க.
எங்க அடிக்கணும், எப்படி அடிக்கணும், எவ்வளவு நேரம் அடிக்கணும், அவங்களுக்கு எப்ப தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும், இதெல்லாம் இருக்கு. வெங்கடாச்சலையா கமிஷன்லயும் இதெல்லாம் ரொம்ப கிளியரா சொல்றதுக்கு. லாக்அப்ல நீங்க வச்சுக்கிட்டு விசாரணை பண்ணும்போது அவர்களுக்கு உடல் காயம் ஏற்படக்கூடாது. ஆனா நம்ம நாட்டுல பாருங்க, தமிழ்நாட்டுல ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாரு, ஒரு எஸ்பி என்ன பண்றாரு, குற்றவாளிகளை புடிச்சிட்டு குற்றவாளிகளுடைய பல்லெல்லாம் உடைக்கிறாரு. குற்றவாளிகளுடைய பல்லு ஈறுகள் மேல கருங்கல் வச்சு கரகரன்னு தேய்க்கிறாருன்னா நீங்க எவ்வளவு கொடூரமான மென்டாலிட்டியில் உள்ள காவல்துறையினர் இங்க தமிழ்நாட்டுல வேலை செய்யறாங்கன்னு பாருங்க. நீங்க இந்த தனிப்படையும் கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் வேலை பண்ணிருக்கு. ரொம்ப கொடூரமான முறையில பண்ணிருக்கிறாங்க. இது ரொம்ப கண்டிக்கத்தக்க வேண்டிய சமாச்சாரம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வருக்கு எது மேலேயுமே கண்ட்ரோல் கிடையாது.
கண்டிப்பா
தமிழ்நாடு முதல்வர் என்ன சொல்றாரு? Tamil Nadu is out of control for Delhi அப்படின்னு மாறுதட்டிக்கிட்டார் இல்லையா? இன்னைக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய காவல்துறையே தமிழ்நாடு முதல்வருடைய கண்ட்ரோலில் இல்லை, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஷன்லயும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் தனிப்படை வேலை பண்ணுது. சங்கர் ஜிவால் என்ன சொன்னாரு நீங்க பாருங்க, உடனே அந்த தனிப்படைகளை கலைச்சாரு. ஏன் கலைச்சாரு, என்ன காரணம்? அவருக்கு நல்லாவே தெரியும், இந்த தனிப்படை வந்து பொதுமக்களுக்காகவோ அவர்களுடைய பாதுகாப்புக்காகவோ குற்றங்களை தடுப்பதற்காகவோ வேலை செய்யவில்லை. அதிகாரமற்ற அத்துமீறல்களை செய்கின்றன, கட்ட பஞ்சாயத்து செய்கின்றன, ஒரு சில IAS IPS அதிகாரிகளுக்காக வேலை செய்கின்றன. அவங்களுக்கு மட்டும்தான் இவங்க வந்து ப்ரொடெக்ஷன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பொன்மாணிக்கவேல் ஓய்வு பெற்ற முன்னாள் போலீஸ் அதிகாரி என்ன சொன்னார் தெரியுமா? IAS IPS அதிகாரிகள் எல்லோருமே ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது யாவனாவது அப்ஜெக்ட் பண்ணான்னு சொன்னான்னா அங்க போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி தீர்த்து வைப்பாங்க. இப்போ உங்களுக்கே என் மேல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எனக்கு வாய்க்கால் தகராறு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? நீங்க ரொம்ப பவர்ஃபுல் பர்சன், உங்களுக்கு வந்து ஒரு எஸ்பி தெரியும் அப்படின்னா அந்த எஸ்பி மூலமா அந்த தனிப்படையை என் மேல எங்க வீட்டுல அனுப்பி என்ன சரி கட்டிடுவீங்க. இதுக்கு வந்து எந்த விதமான ரெக்கார்டும் கிடையாது. அவங்களுக்கு வந்து டெய்லி ரிஜிஸ்டர் இருக்கும், யார் யாருக்கு என்னென்ன டியூட்டி கொடுத்தாங்க. உங்க ஆபீஸ்லயே உங்களுக்கு இருக்குமே மேடம், உங்களுக்கு நீங்க யாரெல்லாம் இன்டர்வியூ பண்ணீங்க, எந்த டைப்ல எந்த டைம்ல அந்த லா புக் எல்லாம் நீங்க வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி யார் யாருக்கு என்னென்ன வேலை கொடுக்கப்பட்டது, என்னென்ன வழக்கு முடிக்கப்பட்டது, என்னென்ன தடயங்கள் சேகரிக்கப்பட்டனங்கிற எந்த விதமான ரெக்கார்டுமே இல்லாமல் தான் இந்த தனிப்படை அங்க வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா
இந்த தனிப்படையினுடைய அராஜகமான ஆக்டிவிட்டினால்தான் நீங்க வந்து அஜித்குமார் மாதிரி ஒரு இன்னசென்ட், எந்த பாவமும் எந்த குற்றமும் செய்யாத ஒரு உயிர், போனது தமிழ்நாட்டுல. இது வந்து மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். அவருக்கு மட்டும் தைரியம் இருந்துச்சு சொன்னா சங்கர் ஜிவாலை வேலை விட்டு நீக்கணும். என்னுடைய முதல் கோரிக்கை, சங்கர் ஜிவால் should resign. இந்த மாதிரி ஒரு தனிப்படைங்கிற ஒரு பெர்மனன்ட் ஸ்ட்ரக்சர் நீங்க வச்சுக்கிட்டு நீங்க வந்து ஒரு பேரலல் அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து ஒப்புக்கொள்ள முடியாத ஒரு சமாச்சாரம். எப்பவுமே ஒரு தனிப்படை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னு சொன்னா அந்த வேலை முடிஞ்ச பிறகு அந்த தனிப்படையை கலைச்சிடணும். அதுக்கப்புறமா இன்னொரு குற்றம் நடந்து அதுக்கு நீங்க தனிப்படையை ஆரம்பிக்கலாம். ஆனா இது எப்படின்னு கேட்டா மாவட்டந்தோறும் தனிப்படைகளை அமைத்து கொலைப்படைகளாக மாற்றி இருக்கிறார் சங்கர் ஜிவால். சங்கர் ஜிவால் ரிசைன் பண்ணணும். சங்கர் ஜிவால் ரிசைன் பண்ணலன்னு சொன்னா இந்த விஷயம் எனக்கு தெரியாம நீ எப்படா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் சங்கர் ஜிவாலை டிஸ்மிஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னா முதல்வர் தானே பதவி இறங்குவது இன்னும் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இந்த அஜித்குமார் விஷயத்துல மர்மங்கள் இருக்கின்றன. இந்த மர்மங்கள் எல்லாம் ஜான் சுந்தர் சுரேஷ் இவர் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு நீதிபதினு கேள்விப்பட்டேன். அவர் வந்து உண்மையிலேயே எல்லாரையும் விசாரணை நடத்தி உண்மையை வெளியே கொண்டு வருவார் அப்படின்னு நான் நம்புறேன்.
இப்போ இந்த வழக்குல தமிழக அரசே வந்து ஓப்பனேட்டிவா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நாங்க தான் ஏற்கனவே வீடு கொடுத்துட்டோம், அது இல்லாம ஆவின்ல வேலை கொடுத்துட்டோம், அதுக்கப்புறம் எதுக்கு வந்து நாங்க நிவாரண நிதியை வந்து நாங்க எதுக்கு அவங்களுக்கு கொடுக்கணும், நிதி வந்து நாங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, அந்த தாய்க்கு என்ன செஞ்சீங்கன்னு கோர்ட் எழுப்பின கேள்விக்கு இந்த பதிலை வந்து தமிழக அரசு வச்சிருக்காங்க. அவங்களுடைய மனநிலை, தமிழக அரசு என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு மனநிலையை குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
அவங்கள பிச்சைக்காரங்களா நினைக்கிறாங்க. அதாவது அஜித்குமாருடைய குடும்பத்தை பிச்சைக்காரங்க அப்படின்னு தான் முதல்வர் நினைக்கிறாரு. இந்த வார்த்தை நான் கடினமான வார்த்தை, தடித்த வார்த்தையை நான் பிரயோகிக்கிறேன், மன்னிக்கவும், வேற வழி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அவர் பேசினார் பாருங்க, 30 செகண்ட் பேசினாரு. நான் பாத்துக்கிறேம்மா, எல்லாம் சரியாப்படுமா, இதாயிடுச்சுமா, தப்பாயிடுச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா என்ன அவங்களுக்கு பாதிக்க, அதாவது நான் என்ன சொல்ல வரேன், ஒரு முதல்வர் சொல்றேன்னா ஒரு நல்ல நிர்வாகம் பண்ணணும். நிர்வாகத்துல ஏதாவது சீர்கேடு இருக்குன்னு சொன்னா அது சரி பண்ணணும். அதை விட்டுவிட்டு இத இவருக்கு காம்பன்சேஷன் கொடுத்து இவங்க வாயை அடைச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் நினைக்கிறார் பாருங்க. அவங்க காம்பன்சேஷன் வாங்கி இருக்க கூடாது. ஆனா அவங்க வாங்கினதுக்கு காரணம் என்ன தெரியுமோ? ஏழ்மை. அந்த அந்த அளவுக்கு அவங்க ஏழ்மையில இருக்கிறாங்க. அதனாலதான் அந்த பையன் வந்து 100 ரூபா கொடுமா, நான் வந்து சக்கரை நாற்காலி கொண்டு வரேன், 100 ரூபா கொடுமா அப்படின்னு கேட்டிருக்கான். 500 ரூபா கூட கிடையாது. இந்த நிகிதா வந்து 500 ரூபா அப்படின்னு சொன்னாங்க, 100 ரூபா தான் ஆக்சுவலி, 500 ரூபா கிடையாது.
நகை கூட உண்மையா இல்லையா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த மாதிரி நகை கொண்டு வந்தாங்களாங்கிறது தெரியல. ஏன்னா நார்மலி வந்து பாடி ஸ்கேன் பண்றதுக்காக நீங்க வந்து ஸ்கேனிங் சென்டர் போகும்போது இருக்கிற நகைகள்லாம் ஆபூஷணங்கள்லாம் போட்டுலாம் போக மாட்டீங்க. ஏதோ ஒரு சரடு போட்டு போவீங்க, ஒரு தாலி கயிறு இருந்தா அது மட்டும் கழட்ட முடியாதுங்கிறதுனால அங்க போயிட்டு கழட்டிக்கலாம்னு சொல்லிட்டு போட்டுட்டு போவாங்க, அவ்வளவுதான். 9 பவுன் 10 பவுன் நகையெல்லாம் யாரும் போட்டுட்டு எல்லாம் போக மாட்டாங்க. ஸோ முதல்வர் ஸ்டாலினுக்கு வந்து அந்த குடும்பம் என்ன இழந்தது அப்படிங்கிற அந்த ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லையேங்கிறது எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. அப்பயும் கூட அவங்க அந்த குடும்பம் அந்த நஷ்ட ஈடை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்றால் அது ஏழ்மையின் காரணமாக பெற்றுக்கொண்டார்களே தவிர நமக்கு நியாயம் கிடைத்து விட்டது அப்படிங்கிறதுனால இல்ல, நியாயம் வழங்கப்படவில்லை, அது வந்து ஒரு நஷ்ட ஈடு, அவ்வளவுதான். ஆனா நியாயம்ங்கிறது அது ஒரு மிகப்பெரிய கான்செப்ட், அது நீதித்துறை தான் கொடுக்கும், நீதித்துறை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம்.
அமித்ஷா அவர்கள் ஜூலை 7ஆம் தேதி சென்னை வருவதாக ஒரு தகவல் இருந்தது. ஆனால் திடீரென்று ரத்து செய்யப்பட்டது. என்ன காரணம்? அது மட்டும் இல்லாம டெல்லியில இருந்தே தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம், இந்த பிரச்சாரம் எப்படி செயல்படுகிறது என்று எடப்பாடி அவர்களை பற்றி விசாரித்திருப்பதாக ஒரு தகவலும் வெளியாயிருக்கு. அமித்ஷா வராமல் இருந்ததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அமித்ஷா வராததுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, அவருக்கு வேற ஏதாவது சடன் என்கேஜ்மெண்ட்ஸ் ஏதாவது வந்திருக்கலாம். நம்ம ஒண்ணு. ரெண்டாவது வந்து நரேந்திர மோடி பிரதமர் வந்து இன்னும் வெளிநாட்டுல இருக்காரு, அவர் வந்த பிறகுதான் பல விஷயங்கள் நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்பதான் RSS 3 நாட்கள் இது மாநாடு முடிஞ்சிருக்கு, டெல்லியில சண்டே முடிஞ்சிருக்கு. அந்த இடம் அங்கேதான் வந்து நெக்ஸ்ட் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமைக்கு தலைவர் யார் அப்படிங்கறது ஒரு கொஸ்டின் எழும்பியிருக்கு. அதாவது குளோஸ்டு சர்க்கிள்ல தான் அது வந்து பேசப்பட்டிருக்கு, வெளிப்படையா இருந்த news வரல, யாருக்குமே news வரல. அதுல வந்து தமிழகத்தினுடைய பெண்மணிகள் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு அது கொஞ்சம் கசிஞ்ச ஒரு news தான் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால இப்போ இம்மீடியட்லி ஆக்சுவலி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து போன மாசம் வரைக்கும் இந்த 7ஆம் தேதி ஆரம்பிக்கணும், கேம்பெயின் ஆரம்பிக்கணுங்கிற பிளான் இருக்குல்ல, அதுக்கும் வந்து பின்னால அமித்ஷா தான் இருந்தார் அப்படிங்கிறது தகவல் இருக்கு. அவங்க கொஞ்சம் குவிக்கா ஆக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ரைட் ஏர்னஸ்டா அவர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுல ரொம்ப கிளியரா சொல்லிருக்காரு நேற்றுக்கே, இது மாதிரி பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நன்மை செய்கின்ற கட்சி தான், அதனுடன் கூட்டணி வைப்பதற்கு நாம் ஏன் தயங்க வேண்டும், சங்கோஜப்பட வேண்டும். எமர்ஜென்சியை கொண்டு வந்து கொடுமைப்படுத்தியது இந்திரா காந்தி, காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியுடன் தான் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள் அப்படின்ட்டு அவரும் கரெக்டா பேச போறாரு. அதே மாதிரி அந்த மாநாடு, இந்த பேரணியில எல்லாத்தையுமே நீங்க பாக்குறீங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள், கொடிகள், மற்ற சின்னங்கள் இதெல்லாமே வந்து விசிபிளா இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆல் செட் அண்ட் டன் எனக்கு என்ன தோன்றது அப்படின்னா, over period of time April 11ஆம் தேதி இந்த கூட்டணியை அறிவித்தார் அமித்ஷா சென்னையில வந்து.
அதுக்கப்புறமா மே ஜூன் மூணாவது மாசம் நடக்கிறது. இப்போ இந்த 3 மாசத்துல மேல்மட்ட அளவுல ஓரளவுக்கு ஒரு கொஹெஷன், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துக்கொள்ளும் மனப்போக்கு, கம்பேட்டிபிலிட்டி, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். இப்போதைக்கு ரைட் now இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, விஜய் கட்சி வந்து நாங்க ஏடிஎம்கே ஜாயின் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு ஏடிஎம்கே பாஜக கூட்டணி இன்னும் பலமாகி விட்டது. எப்படி அப்படின்னு கேட்டா, ஏடிஎம்கேக்கு தெரியும் இன்னுமே நம்ம பாஜகவை நம்ம கழட்டி விட முடியாது. முதல்ல அவங்களுக்கு அந்த மாதிரி பிளான் எல்லாம் இருக்கல. ஆனா இப்போ அப்படி ஏதாவது ஒன்னு ரெண்டு பேர் பேசுற மாதிரி இருந்தாங்க கூட அந்த கட்சிக்குள்ளேயே ஏதாவது பேசுவாங்க இல்லையா, அவங்க கூட இப்போ வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா இன்னுமே நம்ம வந்து விஜய் கட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா விஜய் வந்து 3 முறை 2023 அக்டோபர் 27ஆம் தேதிக்கு பிறகு அவருடைய முதல் மாநாட்டுக்கு பிறகு 3 முறை அதிமுகவை நிராகரித்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ 3 முறை அவர் நிராகரித்த பிறகு, உதாசீனப்படுத்திய பிறகு திருப்பியும் அவரை பத்தி பேசணுமா அப்படிங்கிறது இப்போ ஏடிஎம்கே தொண்டன் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்படி இருக்கும். அதனாலதான் டிஎம்கே வந்து அந்த ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை எப்படியாவது பிரிச்சு விட்டுறணும் அப்படின்னு தான் பார்த்தாங்க. பொருந்தா கூட்டணி அப்படின்னாங்க, மதவாத சக்திகளுடன் இணைந்து விட்டது அப்படின்னாங்க, தமிழக உரிமையை பாஜகவின் காலடியில் சமர்ப்பித்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னாங்க, மாநில உரிமையை பிணை வைத்து விட்டார் அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்படி எல்லாமோ எப்படி எல்லாமோ சொல்லி இதை 2 பேரும் பிரிச்சு விட பார்த்தாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி விஜய் என்ன பண்ணிட்டாரு, அதாவது பாரதிய ஜனதா தலைவர்களும் ஏடிஎம்கே தலைவர்களும் பண்ண முடியாத ஒரு வேலையை விஜய் பண்ணிட்டார். அதாவது விஜய் தன்னுடைய அந்த கருத்தை ஓப்பனாக சொல்லி இந்த 2 கட்சிகளினுடைய இறுக்கத்தை அதிகப்படுத்தி விட்டார்.
கண்டிப்பா.
இந்த 2 கட்சிகளுடைய தொடர்பு உறவினுடைய அந்த இறுக்கம் இப்பொழுது இறுகிவிட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இதனால யாருக்கு நஷ்டம் அப்படின்னு கேட்டா டிஎம்கேக்கு தான் நஷ்டம் அப்படின்னு நான் பாக்குறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா,
டிஎம்கேவே ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு அவங்க அதுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களே. உடன்பிறப்பே வா, ஓரணியில் தமிழ்நாடு, மக்கள் எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு.
நீங்க அப்படி பாக்குறீங்க, நான் எப்படி பாக்குறேன்னு தெரியுமா? 1967 நீங்க விட்டுடுங்க, அதுக்கப்புறமா என்னைக்காச்சும் ஒரு நாளைக்காவது முதல்வரும் துணை முதல்வரும் தெருவில் இறங்கினாங்களா? இறங்கல. முதல்வரும் துணை முதல்வரும் தெருவில் இறங்கி அவங்க பேசுறாங்க, பேச வந்துட்டாங்கன்னு சொல்றேன்னா எவ்வளவு பலவீனப்பட்டு போயிருக்கு, எவ்வளவு பயந்து போயிருக்காங்கன்னு நீங்க பாருங்க. ஏன் நீங்க அப்படி பார்க்க மாட்டேங்கிறீங்க? அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னைக்கு மதுரையில என்னமா ஆச்சு? மதுரையில 6 நிர்வாகிகள் ராஜினாமா. என்ன காரணம்? மோசடி, வீட்டு வரி மோசடி. வீட்டு வரி மோசடிங்கிறது தமிழ்நாட்டுல எல்லா நகராட்சிகள்லயும் மாநகராட்சிகள்லயும் ஊராட்சிகள்லயும் பஞ்சாயத்து எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். மதுரையை மட்டும் நீங்க ஏன் டார்கெட் பண்றீங்க? அவங்க என்ன கேட்கறாங்க தெரியுமா? ஏன் முதல் குடும்பம் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? துணை முதல்வரும் முதல்வர் மட்டும்தான் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கணுமா? முதல்வருடைய மருமகன் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? ஏவா வேலு மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? துரைமுருகன் மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? KN Nehru மட்டும்தான் சம்பாதிக்கணுமா? நாங்க சம்பாதிக்க கூடாதா? நாங்க 50 ரூபாய் சம்பாதிச்சா உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. டிஎம்கே ஆடி போயிருக்கு. ஏன் அப்படின்னா கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனை அதிகமா போச்சு ஒண்ணு. ரெண்டாவது கருத்து கணிப்பு. இந்த ட்ரிப்பு டிஎம்கேக்கு வந்து இறங்கு முகம் அப்படிங்கிறத ரெண்டு மிகப்பெரிய கருத்து கணிப்பு. ஒண்ணு ரங்கராஜ் பாண்டே நடத்திய கருத்து கணிப்பு. ரங்கராஜ் பாண்டே நடத்திய கருத்து கணிப்புலையாவது 114 இடங்கள் வெற்றி அப்படிங்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க இன்னைக்கு லெவல்ல. எனக்கு அந்த சந்தேகமா தான் இருக்கு. ஆனா ஜேவிசி ஸ்ரீராமுடையது இன்னும் டீட்டெயிலான கருத்து கணிப்பு, அதுல ரொம்ப கிளியரா போட்டிருக்காங்க DMK is straight away losing அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதெல்லாம் பார்த்த பிறகு அது இது ஒண்ணு. உள்கட்சி பூசல். நீங்க மண்டல வாரியாக நீங்க வந்து மண்டல மாநாடெல்லாம் நடத்தினீங்க. ஏ ராஜா வந்து நார்த்துக்கு வந்திருந்தாரு, KN Nehru சவுத்ல இதுக்கு போயிருந்தாரு, மதுரை பக்கம் இன்னொருத்தர் போயிருந்தாரு. அந்த மாதிரி எல்லா மண்டலங்கள்லயும் 6-7 மண்டலங்கள்லயும் மண்டல மாநாடுகள்லாம் நடந்தது உள்கட்சி பிரச்சனையை தீர்ப்பதற்காக. ஆனா இன்னைக்கு வரைக்கும் தீர்க்கப்படலை. அதுக்கப்புறமா முதல்வர் என்ன பண்ணாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நானே நிர்வாகிகளுடன் பேசுவேன் அப்படின்னு உடன் பிறப்பே வா அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதாவது சாதாரண தொண்டர்கள், சாதாரண நிர்வாகிகள், கடைமட்ட நிர்வாகிகளை கூட அறிவாலயத்துல கூட்டிட்டு வந்து, சாதாரணமா ஒரு கம்பெனியில நீங்க வந்து மேனேஜிங் டைரக்டரோட டைரக்டா பேச முடியாது, சிஎம்டி கூட டைரக்டா பேச முடியாது, சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டர் கூட டைரக்டா பேச முடியாது, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோட தான் பேசணும். ஆனா முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அவங்களெல்லாம் கூட்டிட்டு அறிவாலயத்துக்கு வந்து தன்னுடன் பேட்டி செய்வதற்கு இசைந்தார். ஏன் இசைந்தார் அப்படின்னா அப்படி அவர் அவங்களுக்கு கான்பிடன்ஸ் கொடுத்து வச்சாங்க. அந்த மீட்டிங்ல கூட என்னாச்சு அப்படின்னா, உண்மையை யாருமே சொல்லவில்லை, இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நீ திருப்பியும் மாவட்டத்துக்கு போக முடியாது. அதனால்தான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உள்ள போறதுக்கு முன்னால தலைவருக்கு மனம் கோணாமல் மனம் நோகாமல் நல்ல விஷயமா பேசிட்டு வா அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு தான் அனுப்பிச்சிருக்கிறாங்க உள்ள. அதனால முதல்வருக்கு இந்த விஷயம் தெரியவே தெரியாது என்ன நடக்குது களத்துல அப்படின்ட்டு. நீங்க அங்க மட்டும் இல்ல, திருச்சியிலே நம்ம பார்த்திருக்கோம். 2023 மார்ச் மாசம் நினைக்கிறேன், பிப்ரவரி மாசம் மார்ச் மாசமும் திருச்சி சிவாக்கும் KN நேருக்கும் பெரிய சண்டை ஆயிப்போச்சு.
ஆமா.
கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ல கடலூர் வரைக்கும் கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் அவங்க KN Nehru வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த அவர் ஊராட்சி அமைச்சர் தானே, அந்த விஷயமா அங்க போயிருந்த போது. அதே மாதிரி 2 வருஷம் முன்னால மேயர்களெல்லாம் சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆச்சுங்கிறத நம்ம பார்த்தோம். மதுரை மேயரும் மதுரை மேயருடைய கணவனும் பண்ணாத அட்டகாசம் கிடையாது. கோயம்புத்தூர் மேயரே பரவாயில்லங்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு அங்க. ஏன்னா மாநாடு, கட்சி மாநாடு நடத்துறது சொன்னா அந்த சமயத்துல தான் அவங்க வந்து மீட்டிங் போடுறாங்க கார்பரேஷன், மதுரை கார்பரேஷன்ல. அந்த அளவுக்கு, அதாவது மு.க. ஸ்டாலின் முதல்வரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், கட்சியும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், கட்சி நிர்வாகிகள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், மக்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், சட்டம் ஒழுங்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல், காவல்துறை அவுட் ஆஃப் கண்ட்ரோல், எல்லாமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்கு. அந்த பயத்தினாலதான் அவங்க வந்து முதல்ல நமக்கு நாமே பண்ண மாதிரி இப்போ வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறமா மக்கள் என்னது தமிழக ஓரணியில் தமிழகம் அப்படின்னாங்க. ஓரணியில் தமிழகம்னு நீங்க எப்ப போவீங்க? ஏதோ நல்ல விஷயங்கள் பண்ணிருக்கோம், அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லலாம் அப்படின்னு போனா ஏற்கனவே மக்கள் நொந்து போயிருக்காங்க போதை பொருள்னால, விஷச்சாராயத்தினால, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுனால, பாலியல் தொல்லைனால. 7 வயசுல இருந்து 70 வயசு வரைக்கும் எந்த பெண்ணுக்கும் வெளியில போனா பாதுகாப்பு கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரியான ஒரு நிர்வாகத்தை நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க. கூடவே அஜித்குமார் செத்து போயிட்டார். அப்பாவியான அஜித்குமாரை அடித்து கொன்றார்கள். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நீங்க கீழே போயிட்டு இறங்குனீங்கன்னு சொன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அதுதான் ஸ்ரீரங்கத்துல நடந்தது. நேற்று ஸ்ரீரங்கத்துல போயிருக்கிறாங்க, தெரு தெருவா வீடு வீடா போயிருக்கிறாங்க. ஸ்ரீரங்கத்துல ரொம்ப கிளியரா சொல்லிட்டாரு ஒருத்தர், இந்த மாதிரி ஒரு அவலமான ஆட்சியை கொடுத்துட்டு இருக்கீங்க, என்ன நீங்க எப்படியா உங்க கட்சியில உறுப்பினரா சேர சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்ப்பு டிஎம்கேக்கு இருக்கு. அவரால் ஒண்ணுமே பண்ண முடியல. வேற நான் இதை ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பாக்குறேன். கோயம்புத்தூர்ல வந்து நடிகர் விஜய் ஒரு ரோட் ஷோ பண்ணாரு. ஆக்சுவலி ரோட் ஷோ கிடையாது, அங்க போனாரு, அந்த இடத்துல மக்கள் வந்தாங்க, அவருடைய ரசிகர்கள்லாம் வந்தாங்க. அதே நாள்ல தான் இவர் துணை முதல்வர் ரோட் ஷோ பண்ணாரு. அங்க என்ன ஆச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும், எப்படி அவங்க மேனேஜ் பண்ணினாங்க அதை அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி முதல்வர் வந்து தஞ்சாவூர் அங்கங்கெல்லாம் திருச்சி ப்ராப்ளம், திருச்சி கூட பண்ணாங்க, கோயம்புத்தூர்லாம் போய் ரோட் ஷோ பண்ணிட்டு வந்தாரு. எல்லாமே கூட்டி கொண்டு வரப்பட்ட கும்பல் தான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனா நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த ரோட் ஷோ பிளஸ் மீட்டிங் அது எவ்வளவு நல்லா பிரமாதமா இருந்ததுங்கிறத பாருங்க. எனக்கு ஒரு பெரிய திருப்தி என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்கு 8 மாசம் இருக்கு, 9 மாசம் இருக்கு, மெதுவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லாம உடனடியாக களத்தில் இறங்கி வேலையை ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்களுக்கு மட்டும் இல்ல, பாஜக தொண்டர்கள் தலைவர்களுக்குமே ஒரு மிகப்பெரிய ரிலீஃப்.